மங்கள விளக்கேற்றி நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவரை தொடர்ந்து யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் மாண்புமிகு சாய் முரளி ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவரை தொடர்ந்து வடக்கு மாகாண அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவரை தொடர்ந்து பிரதம செயலாளர் அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவரை தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழக பதிவாளர் அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உள்ளே நாங்கள் செல்ல இருக்கின்றோம். அந்த வகையில் அவரை தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநர் ஐயா அவர் அவரை தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஐயா அவர்களையும் வடக்கு மாகாண சபை அவைத்தலைவர் அவர்களையும் பிரதம பதிவாளர் அவர்களையும் மலர் தூவி அஞ்சலி செலுத்துமாறு வணக்கம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கதிரியல் கட்டுறா கை மறைக்குது.
தாய்மார்களே, நண்பர்களே, இன்றைய தினம் இங்கே இந்த சிறப்பு நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கொண்டாடுவது வெறும் ஒரு தினம் அல்ல. இது இந்தியா மற்றும் இலங்கை இடையேயான நட்புறவின் தொடர்ச்சி. இன்றைக்கு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் வளர்ந்து வரும் பல நாடுகள் ப பயனடைந்து வருகின்றன. அத்துடன் இந்த இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்ட நாளை ஐடெக் டே யாழ்ப்பாணத்தில் இன்று கொண்டாடும் இந்த நாள் வேறொரு வகையில் ஒரு முக்கியமான நாளாகும். ஆம், இன்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களது நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த தின நினைவு தினம். குறிப்பாக இந்திய அறிவியல் மேம்பாடு தொடர்பில் அன்றே தனது பாடல்களில் முக்கியத்துவம் வழங்கிய பாரதியார் அவர்களது பிறந்த தின நினைவு நாளில் இந்த அறிவியல் தொடர்பான மனித வள மேம்பாட்டுக்கான பயிற்சி திட்ட நாளை நாம் கொண்டாடு நாம் கொண்டாடுகின்றமை இயல்பாக பொருந்தியது உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு அதன் அணுகுமுறை மிகவும் முக்கியமானது. பழையான கழிதலும் புதியான புகுதலும் தவிர்க்க முடியாதவை. இன்றைய உலகோடு இந்திய சமுதாயம் இணைந்து முன்னேற வேண்டுமென்றால் புதியான புகுத்தப்பட வேண்டும். பாரதி வாழ்ந்த காலத்தில் இந்தியாவில் வேளாண்மையே முக்கியமான தொழிலாக இருந்தது. அதே சமயம் மேலை நாடுகள் தொழில் யுகத்தை யுகத்தில் இந்தியாவை விட ஒரு யுகம் முன் நின்றன. இந்திய நாட்டு மொழி, கலை, பண்பாடு அனைத்தும் அவர்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்தன. பழையன பாராட்டுவோரும் புதியன போற்றுவோரும் காணப்பட்டனர். இவற்றில் எந்த வழியை தேர்ந்தெடுப்பது? தெளிவற்ற நிலையில் இருந்த தமிழ் மக்களுக்கு நன்மையும் அறியும் அறிவும் எத்திசை தேனினும் யாவரே காட்டினும் மற்றவை தழுவி வாழ்விராயின் அச்சம் ஒன்றில்லை என்று மகாகவி பாரதியார் வழிகாட்டிய அறிவுரை கூறுகிறார். அதே போல ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், குடைகள் செய்வோம், உழு படைகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், எறும் பானைகள் செய்வோம், நடையும் பரப்பும் முன்னர் வண்டிகள் செய்வோம், ஞாலும் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம். இந்த பாடலில் அவர் அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான முக்கியத்துவ முக்கியத்துவத்தை கூறியிருக்கின்றார். அந்த வகையில் இன்று இந்திய தானும் அறிவியல் தொழில்நுட்ப மனிதவள துறைகளில் மேம்பட்டு வளர்ந்து வரும் நாடுகளையும் தன்னுடன் வளர்ச்சி பெற வைக்கும் நோக்கிலே இந்த இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்ட நாளை நாங்கள் இன்று கொண்டாடுவது முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில் இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டம், சுருக்கமாக ஐடெக், இந்திய அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சகத்தின் முன்னணி திறன் மேம்பாட்டு தளமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நிறுவப்பட்டது ஐடெக் ஆனது குடிமக்கள் மற்றும் பாதுகாப்பு துறையில் நூற்றி அறுபத்திற்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த இரண்டு லட்சம் அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்துள்ள சர்வதேச மனிதவள மேம்பாட்டிற்கான மிக பழமையான நிறுவனமயம் ஆக்கப்பட்ட ஏற்பாடுகளில் ஒன்றாகும். உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் பயிற்சி வசதிகள் தொடர்பான நிபுணத்துவம் ஐடெக் கிட்டத்தட்ட பத்தாயிரம் நபர்களுக்கு முழு நிதியுதவி வழங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் உள்ள நூறுக்கும் மேல் புகழ்பெற்ற நிறுவனங்களில் வழங்கப்படும் கிட்டத்தட்ட நானூறு படிப்புகள் மூலம் பயிற்சி வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் விருந்தோம்பலை அனுபவிக்கும் வாய்ப்புடன் இந்தியாவில் உள்ள முதன்மையான நிறுவனங்களில் ஒரு லட்சம் உலகத்தரம் வாய்ந்த திறன் வளர்ப்புகள், பயிற்சிகள் மற்றும் உதவு உதவித்தொகைகள் இந்தியா வழங்கியுள்ளது. கோவிட் தொற்று நோயால் ஏற்பட்ட இடையூறுகளின் போது கூட ஐடெக் திட்டம் இந்தியாவின் வளர்ச்சி அனுபவத்தை உலகத்துடன் பகிர்ந்து கொள்வதில் அதன் உறுதிப்பாடுடன் தொடர்ந்து டிஜிட்டல் தளங்கள் மூலம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் நிபுணர்களுக்கு ஆன்லைன் சுகாதாரம் மற்றும் நிர்வாகம் தொடர்பான தொடர்பான பயிற்சிகளை வழங்குகிறது. அறுபது ஆண்டுகளுக்கு முன் ஒரு விதை விதைக்கப்பட்டது. அது இன்று ஒரு வளர்ந்து வரும் மரமாக மாறியுள்ளது. ஐடெக் திட்டம் வளர்ந்து வரும் நாடுகளின் மனித வள மேம்படுத்துவதற்காக இந்திய அரசால் தொடங்கப்பட்டது. இலங்கை, குறிப்பாக வடக்கு மாகாணம், ஐடெக் திட்டத்தின் நன்மைகள் பெற்று வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பல இளைஞர்கள் இந்தியாவின் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களில் பயிற்சி பெற்று தங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டுள்ளனர். இவர்கள் திரும்பி வந்து தங்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்கு பங்களித்து வருகின்றனர். இது ஒரு சிறிய தொடக்கம்தான் என்றாலும் இது நமது எதிர்காலத்திற்கான ஒரு பெரிய முதலீடு. ஐடெக் திட்டம் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இது இளைஞர்களுக்கு தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளவும் தங்கள் வாழ்க்கையில் முன்னேறவும் வாய்ப்பளிக்கிறது. பயிற்சி பெற்றவர்கள் தங்கள் சமூகத்திற்கு திரும்ப சென்று தங்கள் அறிவு மற்றும் திறமைகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் சமூக வளர்ச்சிக்கு பங்களி பங்களிக்கின்றனர்.
திறமையான மனிதவளம் என்பது எந்த ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் முக்கியமானது. ஐடெக் திட்டம் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. எதிர்காலத்தில் இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெறுவோர் வளர்ச்சி அடைந்து இலங்கை மற்றும் இந்தியாவின் இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை வழங்கும் என நம்புகிறேன். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த திட்டத்தை மேலும் வலுப்படுத்த வேண்டும். இந்த சிறப்பான தருணத்தில் ஐடெக் திட்டத்தின் பயனாளிகளுக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் உங்கள் தொடர்ச்சியான வெற்றியை நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு முறை வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வண்ணக்களஞ்சியமாக அழகுடன் படைத்தாய் இறைவா இறைவா இறைவா. சித்தும் அசித்தும் ஒன்றாயிருந்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கு. எல்லாத்துக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. நாங்களே யூனிக் அப்படி இந்த உலகத்தில் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட மில்லியன் மக்கள் வாழ்கிறதுல இந்திய சப்கண்டினென்ட் அல்லது கண்டினென்ட்னே சொல்கிறது, அங்கே ஆயிரத்தி நூறு மில்லியன் மக்கள் வாழ்கிறார்கள். தூதுவர் சொன்னார், நாங்கள் சுதந்திரத்துக்கு முற்பட்ட காலம் India philosophy, spiritual balance, spiritual development பற்றி கூட திங்க் பண்ணி கொண்டிருந்தது. அதான் உண்மையான பர்பஸ். இந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை பற்றியும் எங்களை நாங்களே சுயமாக எப்படி பாதுகாத்து கொள்ளலாம் என்றாலும் கவலையினமாக இருந்துட்டேன். சும்மா கன் பவரோட வந்து முந்நூறு வரையும் ஆண்டுட்டாங்க. சும்மா கன் பவர், ஷார்ட் கன். இப்போ India post independent India incredible India, சந்திரானுக்கே போடுச்சு. ஸ்பேஸ் ப்ரோக்ராம் உலகத்தில் அஞ்சு நாட்டு தான் இருக்கு. பிரிட்டன்ட்டே இல்லை. France, India, Russia, America, China, ஆஸ்திரேலியாவே இல்லை. ஸ்பேஸ் நியூக்ளியர் பவர் இருக்குது. எல்லாம் போஸ்ட் இண்டிபெண்ட் இந்தியாலாம் நடந்தது. ஸோ பெர்சிவரன்ஸ் ஒரு தரம் எங்களுக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டு இல்லை. ஸ்ரீலங்காவுக்கு என்ன நடந்தது? பேர்னிங், அனுமார் பேர்ன் பண்ணலேருந்து தொடர்ந்து பேர்ன் பண்ணிக்கொண்டே இருக்கு. எஸ், அவுணர்கள் வாழ்கிற இடம் பண்ணி நாயன்மார் பாடுறாங்க. Something wrong with us. இது இன்றைக்கு தமிழாராய்ச்சி மாநாட்டையும் கொளுத்துனது, பப்ளிக் லைப்ரரியும் கொளுத்துனது. இப்படியே எயிட்டி த்ரீல எங்கண்ட இண்டஸ்ட்ரீஸ் சும்மா சொல்கிறேன், அவைத்தலைவர் இருக்கிறார். இப்போ எல்லாம் என்ன நேஷன் பில்டிங் பாலிசி நடக்குது. நேஷன் பில்டிங் பாலிசியாகலாம் எயிட்டி த்ரீல கொளுத்தினது. எங்கள் இண்டஸ்ட்ரி முழுதும் எரிஞ்சது. So now capacity development important thing. Empowerment, education, capacity development, right, economic development எல்லாம் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஐஐடி என்னது அது ஒரு very important thing. Jaishankar sir இப்போ காய்ச்சா தானே, முரளி சாய் எல்லாம் டிப்ளமேட்டிக்கலி ட்ரெயின்ட். இங்கே ஆக்சிடென்டல் பேபிஸ் எங்கண்டு எங்கண்ட எக்ஸாம் ஒன்று நடக்கும், அதை பாஸ் பண்ணி விட்டா சரி. தென் ஒரு சும்மா ட்ரைனிங். எங்கள்ட இளங்கோவன் சார் எல்லாம், ஐயோ உங்கள் வேதநாயன் சார் எல்லாம் எங்கள்ட கிராஜுவேட்ஸ் பெரிய சண்டை காலத்தில் இந்த கிளாலிக்கலாக போய் இந்த ட்ரைனிங் எடுத்து ஒரு மாதிரி வந்து இப்போ சர்வ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர் தங்களோட பியூரிட்டியை மெயின்டைன் பண்ணார்கள். அது ஜீன்ஸுக்களால் வந்தது. நாகலிங்கம் பண்டிதர் அப்படி இப்படி வந்தபடியாக maintaining. So capacity development important. அங்கே they will teach you வரம்புயர நீர் உயரம், நீர் உயர நெல் உயரம். என்ன வரம்பு உயர்த்தணும். இப்போ நான் மேத்தமெட்டிக்ஸ் ஒரு resource. We need people. One million Jaffna பீப்புளுக்கு ஒரு நியூரோ சர்ஜன் தான் இருக்கிறான், மூந்தன். அவன் இல்லாட்டி இப்போ ஸ்ட்ரோக் வந்தால் எங்கே போகிறது? Who is going to touch our skull? Only one. So we need the people. உங்கள் இரிகேஷன் இன்ஜினியர் இருக்கிறார், தொடர்ந்து இருக்கிறார் சுதா. இப்போ மோமுரம் பீப்புளாக கம்மி. ஆ தண்ணி கட்டுறது என்னோட கேட்டை துறக்கிறார். உங்கள் செஸ் டூர்னமெண்ட் நடத்தி போட்டுருக்கிறார் ஜெயரூபன். First ranking tournament, value addition. இப்போ கல்ச்சரல் சென்டர் அண்டர் யூஸ்டுன்னு சொல்லினோம். ஸோ இதில் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பற்றி சொன்னார். So cream has to come. Jaffna resource, Jaffna தெரியும் தானே. Tamil Nadu one of the top state in economic contribution. எனக்கு டிப்ளமேட் சொல்லுவேன், இந்தியன் டிப்ளமேட்ஸ் அவர்கள் தமிழ் கதைக்கிறார்கள், ஹிந்தி எதிர்ப்பு கதைக்கிறார்கள், இன்னும் எல்லாம் கதைக்கிறார்கள். மெயின் பார்ட்டி ரூல் பண்ண இல்லாது. ஆனால் Tamil Nadu contribute in the Indian economy. Best contributor Maharashtra first because of financial market, industry, I I T, Tamil Nadu, production, agriculture. Velan University, Subramaniam brought a revolution and brought the milk, green revolution, Indira Gandhi in the left hand. So Tamil has the best brain, Ravi Shankar and எத்தனையோ finance ministers and all, eh, Murali Sai, eh, congratulations. So I I T Madras, President College, matters. No, what I am saying is we are, we have a, in the borders, in the, you know, country name எல்லாம் பிறகு வந்தது தானே. ராவணனும் புஷ்ப விமானத்தில் பிறந்தவன் தானே. So all kind of things, development only come. The knowledge based society now. உங்க அலன் அலன் மேஸ் என்னெல்லாம் செய்கிறார்?
ஒரு South America, South African. Hmm? He's thinking, innovating. He put a Tesla electric, electric vehicles are simple principle, but he built charging center. So whatever technology, administration, administration, சத்திரியா இல்லாட்டி ஒன்றுமே செய்யல. கிருஷ்ணரே சத்திரியா தானே இங்கே வந்து, ராமர் சத்திரியா தானே வந்து, குருக்களா இல்லை. So administrators important. So இப்போ ஒரு வேதனான் வந்தோடனே சனம் என்பிபின்ற மார்க்கெட் வேல்யூ கூடிடுது. டொனால்ட் ட்ரம்ப் வந்தோடனே பிரிட்டோ கோயின் மார்க்கெட் வேல்யூ கூடின மாதிரி. ஏன்னா அப்படி ரேர் டு சி. சும்மா சேட்டி வர்றீங்க. So you have to give priority, you have to develop knowledge base. So wonderful training important. பாட்டியை சொல்லியிருக்கிறா, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் ஒட்டக்கூத்தர். மற்ற ஔவையார் சொல்லியிருக்கிறா, ஓதுவது ஒளியேல். அப்புறம் இப்போ யூஎன் சொல்லுது லைஃப் லாங் எஜுகேஷன். சார் என்ன ட்ரைனிங் எனக்கு டூ இயர்ஸாக நான் போகிறேன். Thank you very much.
இன்றைய நிகழ்வுக்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்திய துணை தூதரகத்தின் துணை அதிகாரி ஸ்ரீமான் சாய்முரளி அவர்களே, எமது மதிப்புக்குரிய அவைத்தலைவர் அவர்களே, எமது பல்கலைக்கழகத்தின் மதிப்புக்குரிய துணைவேந்தர் அவர்களே மற்றும் எமது பிரதம செயலாளர் அவர்களே மற்றும் இந்திய துணை தூதரகத்தின் உயர் அதிகாரிகளே மற்றும் இங்கு வருகின்ற பயிற்சி பெற்ற உத்தியோகத்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாங்கள் எடுபட்ட பொழுது எங்களுக்கு இவ்வாறான வாய்ப்பு கிடைக்கவில்லை. நாங்கள் கிடைக்கவும் இல்லை, கிடைப்ப கிடைத்தாலும் போகக்கூடிய சந்தர்ப்பமும் எங்களுக்கு இல்லை. ரெண்டு ரெண்டும் இருந்து கொண்டு போயில்லாது எல்லா இடமும் இடப்பெயர்வுகளும் சுண்டு சத்தங்களும் கேட்ட நேரங்களில் எங்களை விடுவதற்கும் அரசாங்க அதிபர்கள் அந்த நேரத்தில் சரியாக இருந்திருக்க மாட்டார்கள். அப்படி சந்தர்ப்பம் கிடைத்தால் அப்படி நிலைமை தான் எங்களுக்கு இருந்தது அந்த காலம். அவன் நான் எனக்கும் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மிசோரி இந்திய ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய அந்த ட்ரைனிங் லாலா லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய ட்ரைனிங் காலேஜில் நானும் கலந்து கொண்ட ஒரு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தது. அந்த வகையில் உண்மையில் ஒரு நாங்கள் எங்களை மெருகூட்ட வேண்டுமென்றால், எங்களுடைய சேவைகளை வேண்டுமென்றால் எங்களுக்கு மற்ற பயிற்சி கட்டாயம் முக்கியம். நாங்கள் எதிலும் மனித வளம் தான் எங்களுக்கு அது முக்கியம். மற்ற எந்த வளங்களும் அப்படியான பயிற்சிகள் தேவையில்லை. ஆனால் ம மனித வளத்தை நாங்கள் மேம்படுத்தாவிட்டால் நாங்கள் எங்களுடைய சேவைகளை செய்ய செய்ய மாட்டோம் ஒழுங்காக. அதை மேம்படுத்துவதற்கு, நமது சேவையை காலத்துக்கு காலம் மேம்படுத்துவதற்கு பயிற்சிகள் கட்டாயம் இன்றியமையாததாக இருக்கின்றன. அதாவது முக்கியமாக எங்களுடைய திறன் திறன் மேம்படுத்த பட வேண்டும், அறிவு மேம்படுத்தப்பட வேண்டும், மற்றது எங்களுடைய நடத்தையிலே மாற்றங்களை ஏற்படுத்தப்பட வேண்டும். எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு முன்ன பிரதம செயலாளர் அவர்களுக்கு தெரியும், எங்களுடைய சில அதிகாரிகளில் நாங்கள் இருந்த பொழுது சிலர் எங்களுக்கு அந்த அவர்களுடைய பொது தொடர்பு குறைவாக குறைவாக இருந்த சில பேர் எங்களுக்கு தெரியும். ஆனால் சில வேளையில் அவர்கள் போய் பயிற்சி பெற்று வந்தவுடனே கொஞ்ச நாளைக்கு சிறப்பாக செய்வார்கள். நான் அறிவு அறிந்திருக்க அவருக்கு தெரியும், நான் இப்போ பேரை குறிப்பிட விரும்பவில்லை. சிறப்பாக செய்வார்கள். பிறகு கொஞ்ச காலம் போனோடனே பிறகு திரும்பி பழையபடி அந்த இது கூட குறைஞ்சி வந்துடும். அது இந்த காலத்துக்கு காலம் வந்து அது பயிற்சி கொடுப்பது என்பது எங்களுடைய சேவைகளை மேம்படுத்தணும், நல்ல ஒரு வளத்தை வழங்க வேண்டும் என்ற அந்த திறன் அது மிக முக்கியமானது. அதில் அந்த எங்களுக்கு எங்களை பொறுத்த மட்டும் இந்தியா தான் மிகப்பெரிய உதவி. அது இந்த இந்த இந்தியாவினுடைய இன்றைய இந்த இந்தியா தொழில்நுட்ப ஒத்துழைப்பு தொழில்நுட்ப மற்றது பொருளாதார ஒத்துழைப்பு திட்டம் வந்து மிக முக்கியமான ஒன்று. அதில் பல பயிற்சியாளர்கள் பயிற்சி தொடர்ச்சியாக பயிற்சி பெற்று வருகிறார்கள். அதில் எங்களுக்கு எங்களுக்கும் அடிக்கடி சொல்கின்ற பொழுது நான் நினைக்கிறேன், இந்த திரு முந்தைய துணை தூதராக இருந்த திரு மா மகாலிங்கம் அவர்களிருந்து ஒவ்வொரு தரம் நான் அப்பொழுது நான் முல்லைத்தீவில் இருந்தேன், அவர் இருக்கின்ற பொழுது அவர்களிருந்து அடிக்கடி அவர்கள் சொல்வது, எங்களுடைய உத்தியோகத்தர்கள் வருவதில்லை, இந்த பயிற்சிக்கு கூட வருவதில்லை, தாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம், இந்தியா எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம் என்று சொல்லி அவர் அது ஒரு நெடிய குறியாக தான் இருந்தது. அதில் இருந்து திரு திரு நடராஜன் அவர்கள் இருந்திருக்கிறார்கள், ஒரு அந்த திரு பாலச்சந்திரன் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்போ எப்பொழுதும் அப்படியான ஒரு நெடுக அந்த ஒரு செல்வதில்லை என்ற ஒரு குறை இருக்கின்றது. உண்மையிலே அதை நாங்கள் செல்ல வேணும், எங்களுடைய வெளி அனுபவங்களை பெற வேணும். மற்றது அதை முக்கியமாக இந்தியாவினுடைய அந்த அந்த பயிற்சி கல்லூரிகள் வந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் வந்து அதில் பயிற்சிகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றன. அது நூற்றி அறுபது நாடுகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட இந்த இந்த வருஷம் பதினாலாயிரம் பேருக்கு பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார்கள். அது அது அந்த தரம் வந்து அது மிக முக்கியமானது. அது மிக சில நாங்கள் சில இடங்களுக்கு போகிறதால இந்த பயிற்சி வந்து எங்களை மேம்படுத்துவதற்கு எவ்வளவு அந்த அவசியமாக இருக்கிறதோ அதை பூரணமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கல்லூரிகள் தான் இந்தியாவில் இருக்கிற மிக தரமான கல்லூரிகள். நான் உண்மையிலே நாங்கள் இந்த ஐஏஎஸ் ட்ரைனிங் போன பொழுது தான் கண்டேன் அதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய பெருமையையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அந்த வழியில் அந்த அதுகள் எங்களுக்கு பெரிய ஒரு ஒரு நல்ல அனுபவங்களையும் அனுபவங்களையும் நாங்கள் எங்களுடைய திறன்களை மேம்படுத்துவதற்கும் அது நல்ல எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்தது. அந்த வகையில் நாங்கள் கூடுதலாக இந்த எமது மாகாண சபையைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களும் கூடுதலாக நாங்கள் இந்த பயிற்சிகளுக்கு அந்த அதாவது எமது கௌரவ அஹ், திரு அஹ், ஸ்ரீமான் க- சாய்முரளி அவர்கள் கு- குறி- சொன்னார், அந்த எங்களுடைய இந்த ஷோர்ட் ஷோர்ட் டேர்ம் கோர்ஸ் ரெண்டு கிழமையோ அல்லது இப்படியான ஷோர்ட் டேர்ம் கோர்சஸுக்கு வந்து எந்த விதமான ஒரு மட்டுப்படுத்தலும் இல்லை, எவ்வளோ பேரும் போகலாம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆகவே அந்த வகையிலே நாங்கள் அதை மேம்படுத்த வேணும். எங்களுக்கு ம- எங்கெந்த பல துறைகளும் மேம்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. மிக முக்கியமாக எங்களுக்கு விவசாயம், எங்களுக்கு விவசாயம் மிக முக்கிய துறை துறையாக இருக்கின்றது. அதில் பல நாங்கள் மேம்படுத்தல்களை செய்ய வேண்டும். நாங்கள் செய்யாவிட்டால் எங்களுடைய பொருளாதாரம் வந்து மிக மோசமான நிலைக்கு தான் போகும். அப்போ நாங்கள் எமது மாகாணம் ஒரு பின்தங்கி இருக்கின்றது. அப்போ இந்த காலங்களில் நாங்கள் அதை மேம்படுத்துவதற்கு இந்தியாவின் ஒத்துழைப்பும் அவையின் உதவியும் தான் தேவை. நாங்கள் எப்பொழுதும் அடிக்கடி நாங்கள் கேட்டுக்கொள்கிறாங்க, எங்களை தொடர்ச்சியாக அந்த எங்களுக்கு அந்த உதவி தேவை என்று. அந்த வகையிலே இந்த இந்தியா பெறப்பட இந்த இடெக் என்னுடைய இந்த பயிற்சி நெறியை கூடுதலான மாணவர்கள் பங்கு பெற்றதற்கு நாங்கள் எங்களாலான முயற்சிகளையும் தொடர்ந்து எடுப்போம் என்றும், எமது மாகாணத்தில் இருக்கின்ற அஹ், உத்தியோகத்தர்களுக்கு நீங்கள் பயனாகின்ற பயிற்சிகளுக்கு எமது நன்றியும் எமது ம், ம், பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்ட அளவு வேளையில் உங்களுடைய தொடர்ச்சியான எங்கள் ஒத்துழைப்பும் ஆதரவும் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று கேட்டு.